raayan படத்தின் முதல் விமர்சனம். படத்தை பார்த்த கலாநிதி மாறன் சொன்னது இதுதானாம். dhanush ஹாப்பி. dhanush நடிப்பில் கடைசியாக வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் கலவையான விமர்சனத்தையே பெற்றது. முக்கியமாக போட்டிக்கு களமிறங்கிய அயலானை விட கேப்டன் மில்லர் வசூலில் கொஞ்சம் டல் அடித்ததாகவே கூறப்பட்டது. சூழல் இப்படி இருக்க dhanush இப்போது raayan படத்தை இயக்கி நடித்திருக்கிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கும் அந்த படமானது ஜூலை 26ஆம் தேதி வெளியாகிறது. இந்த நிலையில் கலாநிதி மாறன் படத்தை பார்த்துவிட்டதாக கூறப்படுகிறது. கோலிவுட்டின் சிறந்த நடிகர்களில் ஒருவரான dhanush கடைசியாக கேப்டன் மில்லர் படத்தில் நடித்தார். அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்த அந்த படம் பெரும் எதிர்பார்ப்போடு வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றது. எனவே கண்டிப்பாக ஒரு ஹிட் கொடுக்க வேண்டும் என்ற முடிவில் இருக்கும் dhanush தனது 50வது படத்தை தானே இயக்கி நடிக்கிறார். படத்துக்கு raayan என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. AR Rahman இசையமைக்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. இப்படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிக்கிறார்கள். dhanushுடன் காளிதாஸ், ஜெயராம், சந்தீப் கிஷன், அபர்ணா, துஷாரா விஜயன், S.J. Surya, Prakash Raj, Selvaraghavan என ஏகப்பட்ட பேர் களமிறங்கியிருக்கிறார்கள். பெரும் ஸ்டார் காஸ்ட் என்பதால் இந்த படத்தின் மீது எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இப்போதே எழுந்திருக்கிறது. இந்த மாதம் 26ஆம் தேதி படமானது திரையரங்குகளில் வெளியாகவிருப்பது குறிப்பிடத்தக்கது. படத்தை சென்சார் குழுவினர் பார்த்து ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார்கள். சென்சார் வட்டாரத்திலிருந்து வந்த தகவலின்படி படம் நன்றாக இருக்கிறது. அதே சமயம் நிறைய வன்முறை காட்சிகள் இடம்பெற்றிருந்ததால் ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. படமானது வடசென்னை பேக்டிராப்பில் உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே அந்த பேக்டிராப்பில் dhanush நடித்த புதுப்பேட்டை, வடசென்னை ஆகிய படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் dhanush முதலில் இயக்கிய பவர் பாண்டி திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. எனவே raayan படத்திலும் இயக்குநராக dhanush தனது முத்திரையை பதிப்பார். அவரது ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். தன் குடும்பத்தை அழித்தவர்களை டானாக மாறி dhanush பழிவாங்குவதுதான் படத்தின் ஒன்லைன் என்று சொல்லப்படுகிறது. லைன் சாதாரணமாக இருந்தாலும் dhanush எந்த மாதிரியான திரைக்கதையை அமைத்திருக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலையில் படம் பற்றிய புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் raayan படத்தை சமீபத்தில் பார்த்ததாகவும், படத்தை பார்த்துவிட்டு படத்தில் எல்லா காட்சிகளும் அருமையாக இருக்கின்றன, ஒரு காட்சியை கூட கட் செய்ய வேண்டாம் என்று கூறி dhanushை வெகுவாக பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் dhanushும் செம்ம ஹாப்பியாக இருக்கிறார் என்று ஒரு தகவல் ஓடுகிறது. முன்னதாக கடந்த சில மாதங்களாகவே dhanushை சுற்றி ஏகப்பட்ட சர்ச்சைகள் உருவாகின. அதற்கெல்லாம் அமைதியாக இருந்த அவர் raayan படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் அனைத்துக்கும் சேர்த்து பதிலடி கொடுத்தார். மேலும் போயஸ் கார்டனில் வீடு கட்டியது தொடர்பாகவும் விளக்கம் கொடுத்திருந்தது கவனிக்கத்தக்கது. அவர் அடுத்ததாக குபேரா படத்தில் நடித்து வருகிறார். அந்த படத்தை சேகர் கம்முலா இயக்கி வருகிறார். ராஷ்மிகா மந்தனா ஹீரோயினாக நடிக்கிறார்.